எந்தெந்த விஷயங்களை அப்டேட் பண்ணணும், மொபைலில் நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, எதை எதை அப்டேட் பண்ணணுன்றதை போய் பார்த்து அப்டேட் பண்ணணும். அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ் இருக்குங்களா, அதில் எந்த நாலேஜை நம்ம இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி அப்கிரேட் பண்ணிக்கணும். இன்னமும் நான் கூகுளில் போய் உட்காந்து சர்ச் பண்ணிட்டு தான் இருப்பேன், ஏஐலாம் எனக்கு தெரியாது, நான் அதெல்லாம் கற்றுக்க மாட்டேன். சிலர் எப்படி தெரியுங்களா, இன்னமும் நான் ஒரு லீவ் லெட்டர், ஒரு ஆஃபீஸில் லீவ் லெட்டர் எழுதுனா கூட லெட்டர் எழுதி கையில் கொடுத்தா சைன் வாங்கி ஃபைல் பண்ணணும். ஏன் மெயில் அனுப்பிச்சானுங்க, மெயில்லாம் அப்படி மெயில் அனுப்பிச்சா கூட மெயிலை பிரிண்ட் அவுட் எடுத்து மறுபடியும் ஃபைல் பண்ணணும். அப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி நம்ம அப்கிரேட் பண்ணிக்கணும். அப்போ மொபைல்லையும் அப்கிரேட் பண்ணுறோமா, நம்ம லைஃப்லையும் வேறு என்ன நாலேஜ் நம்ம அப்கிரேட் பண்ணிக்கணும். அடுத்தது மொபைலில் ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் சரியாக ஒர்க் ஆகலை, ரிப்பேர் ஆகிடுச்சு, அதை ரிப்பேர் பண்ணணும். ஒன்று அன்இன்ஸ்டால் பண்ணி ரீஇன்ஸ்டால் பண்ணணும், இல்லை ரிப்பேர் பண்ணணும், something we have to do. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜில் எதெல்லாம் இன்னும் வந்து டேமேஜாக இருக்குது, பழைய எண்ணங்கள் பழைய தாட்ஸ் அந்த மாதிரி சில வச்சுருப்போம் பாருங்கள், அது கூடவே என்ன நம்ம இப்படியே ஓட்டிக்கிட்டு இருப்போம். இல்லைப்பா இது இப்படி தான்ப்பா ஒர்க் ஆகும், அது அப்படி தான் ஒர்க் ஆகும், அது சரியில்லை, இன்னும் அது சரியாக ஒர்க் ஆகலை. நமக்குள்ளே இருக்க பல தாட்ஸ் வந்து நமக்கு சோம்பேறித்தனம், உதாரணத்துக்கு ஒரு சோம்பேறித்தனம், அது என்ன சரியாகலை, சோம்பேறித்தனத்தை விட்டு வெளியிலையும் போக முடியல, சோம்பேறித்தனத்துக்குள்ளே இல்லை இருக்க முடியல, வாழ்க்கை முன்னேறது என்ன பண்ணுன்னு தெரியல, ஒரு மாதிரி. அப்போ இதெல்லாம் சரியில்லாத விஷயங்களை ரீபேர் பண்ணணும், ரிப்பேர் பண்ணணும்.